நமஸ்தே, நான் புனேவைச் சேர்ந்த பிரசாந்த் டோங்ரே. மென்பொருள் நிபுணராக பணிபுரிகிறேன். சமீபத்தில் எனது சொந்த முயற்சியில் தொழில் ஆரம்பிக்க வேண்டும் என்ற உத்வேகம் எனக்கு ஏற்பட்டது. மேலும் எனது தொழிலை அமைக்க பொருத்தமான இடத்தை தேடிக்கொண்டிருந்தேன். எனக்கு ஒரு குறிப்பிட்ட பட்ஜெட் மனதில் இருந்தது, மாதத்திற்கு சுமார் பதினைந்தாயிரம் ரூபாய் வாடகைக்கு. அந்த வரம்பிற்குள் அலுவலக இடத்தை ஆன்லைனில் தேடத் தொடங்கினேன். பின்னர் உண்மையிலேயே அதிசயமான ஒன்று நடந்தது. ஸ்ரீ அம்மாவின் தரிசனத்தை பெற்றவுடன் நான் ஒரு பிரதான வணிக இடத்தைக் கண்டேன். அது வழக்கமாக என் பட்ஜெட்டை விட அதிகமாக இருக்கும். ஆனால் எனக்கு மிகவும் ஆச்சரியமாக அது நான் நினைத்த வாடகைக்கு வழங்கப்பட்டது. முழு ஒப்பந்தமும் சில நிமிடங்களில் சிரமமின்றி மற்றும் சுமூகமாக நடந்தது. அந்த குறிப்பிட்ட இடம் ஸ்ரீ அம்மாவால் எனக்கு பரிசாக வழங்கப்பட்டது போல் உணர்ந்தேன். இது ஸ்ரீ அம்மா பகவானின் நேரடி ஆசீர்வாதத்தை தவிர வேறில்லை. ஜெய் போலோ ஸ்ரீ amma bhagavan கி ஜெய்.